Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
நம்ம பாக்குறோம். ஆஹ் இந்த நிலையில நம்மோடு ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன் சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம ரொம்ப சோகமான ஒரு செய்தி தான் இன்னைக்கு ஒரு டாபிக் ஆஃப் டிஸ்கஷனா வந்திருக்கிறது. நாடே ஒரு உலுங்கிருக்குது அப்படின்னா நம்ம மிக இல்ல, ரொம்ப சோகமான செய்தி. இருபத்தாறு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் பயங்கரவாதிகளின் அட்டூழியம், பதினாறு பேர் சீரியஸ்லி இன்ஜர்ட். நாடே வந்து ஒரு சோகமான நிலையில இருக்கிறது. அரைக்கம்பத்தில் தேசிய கொடி பறக்கிறது. அடுத்து என்ன என பிரதமர் Modi யை நோக்கி அனைவருடைய பார்வையும் திரும்பி இருக்கிறது. அடுத்து என்ன?
முதல்ல வந்து மிகவும் வருத்தத்திற்குரிய, கண்டனத்திற்குரிய ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயலை வந்து இந்த தீவிரவாத இயக்கம் செய்திருக்கின்றது. இதற்கான கண்டனங்களை நான் வந்து தெரிவிக்கின்றேன். மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு நிகழ்வாக நான் பார்க்கின்றேன். என்னுடைய வந்து மனம் வந்து மிகவும் கனமாக இருக்கின்றது. ஏன்னா அதே அந்த இடத்துல வந்து நான் வந்து இரண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரை நான் வந்து பணிபுரிந்தேன் ராஷ்டிரிய ரைஃபிள்ல. இந்த தீவிரவாதிகளை தேடி வேட்டையாடும் அந்த பணியில் இருந்தேன். இந்த தீவிரவாதி இந்த நிகழ்வை நான் பார்க்கும் பொழுது முதல்ல ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து கிளியர் ஆயிருக்கு, மக்களுக்கு வந்து ரொம்ப கிளியர் ஆயிருக்கு. இந்த தீவிரவாதிகள் யாரை வந்து தாக்கினாங்க? ஒரு பாராமிலிட்டரி ஃபோர்ஸை தாக்கினாங்களா? இல்ல. ஒரு மிலிட்டரி ஃபோர்ஸை தாக்கினாங்களா? கிடையாது. யாரை தாக்கினாங்க? ஒரு டூரிஸ்ட், ஒரு அப்பாவி பொதுமக்களை தாக்கினார்கள். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவர்களுடைய அந்த வலிமை என்பது இழந்து விட்டார்கள். முதுகெலும்பு இல்லாத ஒரு ஒரு கோழையாக பொதுமக்களை தாக்குகின்ற அந்த செயலில் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிகின்றது. இது வந்து மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. தகுந்த பதிலடி மிக விரைவில் ஸ்விஃப்ட் ஆக்ஷன் சொல்லுவோம், ஸ்விஃப்ட் அண்ட் அக்யூரேட் அந்த ஆக்ஷன் வந்து அது மேல எடுக்கணும். நிச்சயமாக கவர்மெண்ட் எடுத்துட்டு இருக்கு. அதற்கான எல்லா வந்து நகர்வும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அது வந்து நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய பிரதம மந்திரியினுடைய பயணத்தை ரத்து செய்து உடனடியாக வந்தார். அமித்ஷா அவர்கள் வந்து காஷ்மீருக்கு போய் அங்க வந்து மீட்டிங் நடத்தினதாக இருக்கட்டும், நம்மளுடைய சீஃப் வந்து மூவ் பண்ணதா இருக்கட்டும், அது மாதிரி நார்தர்ன் கமாண்ட் கமாண்டர் வந்து காஷ்மீருக்கு போனதாக இருக்கட்டும், எல்லாமே ஸ்ரீநகருக்கு போனதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நகர் நகர்வுகள் வந்து மிக அதிவேகமாக கம்பேர் டு ப்ரீவியஸ் நமது வரலாற்றை திருப்பி பார்க்கும்போது இவ்வளவு வேகமா வந்து ஒரு மூவ்மெண்ட் நடந்ததா அப்படின்னா அது வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆகையால் இதன் பின்பு வந்து மிகப்பெரிய ஒரு பிளான் இருக்கு. நிச்சயமாக தகுந்த பலமான ஒரு அடி வந்து அவர்களுக்கு கிடைக்க போகின்றது. இதிலிருந்து எழ முடியாத ஒரு நிலையை நாம் நாம் வந்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில், அந்த நிலையில், அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் நிற்கின்றோம் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன்.
எஸ் சார், இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் படி பார்த்தோம் அப்படின்னா கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி கூட இருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் நடக்கும் இந்த கூட்டத்துல உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்களும் ஃபாரின் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு அவசரமா நாடு திரும்பிட்டு இருக்காங்க. அதோடு தி என்எஸ்ஏ மற்றும் ரா உள்ளிட்ட எல்லா முப்படை தளபதிகள்னு எல்லோரும் பங்கேற்கிறார்கள் பங்கேற்கிறார்கள். லாஸ்ட் டைம் இதே போல ஒரு என் ஒரு சிசிஎஸ் கமிட்டி ரொம்ப ஹைலி ஆன்டிசிபேட்டட் ஒரு மீட்டிங் நடந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சார். நீங்க ரொம்ப ஞாபகம் இருக்கும், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாலக்கோட் தாக்குதலுக்கு முன்னாடி, அதாவது புல்வாமால நம்மள புல்வாமா அட்டாக் நடத்தி நாற்பத்தி நான்கு நமது படை வீரர்களை ஆஹ் படுகொலை செய்தனர் ஒரு பாம்பிளாஸ்ட் மூலியமாக ஆஹ் பயங்கரவாதிகள். அதே போல இப்போ வந்து சிவிலியன்ஸையே அட்டாக் பண்ணிருக்காங்க. அந்த நாற்பத்தி நாலுன்ற நம்பர் முன்னாடி இது இது பாதி பாதியா கூட இருக்கலாம். ஆனா இது சிவிலியன்ஸை அட்டாக் பண்றாங்கன்றதை இது ரொம்ப பெரிய மேக்னிடியூட் ஆஃப் ஒரு ஒரு எல்லையை மீறிட்டாங்க நம்ம புரிஞ்சுக்கலாமா இதை? ஏன்னா சிசிஎஸ் மீட்டிங்ல அடுத்தடுத்து நடக்கிறது.
நிச்சயமாக அவர்கள் வந்து எல்லை மீறிவிட்டார்கள் அப்படிங்கிறது வந்து பல சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்கணும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்பு வந்து பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி வந்து அவர் என்ன பேசினாரு, காஷ்மீர் எங்களுடைய ஒரு அங்கம், அது எங்களுடைய வெயின், அது வந்து நம்ம வந்து எப்பொழுதுமே நம்மளுடைய அஜெண்டால இருக்கும் அப்படிங்கிற அப்படின்னு வந்து அவர் வந்து தூண்டுதல், அதாவது வந்து தீவிரவாதத்தை தூண்டக்கூடிய அந்த செயலில் வந்து அவர் வந்து ஈடுபட்டிருந்தார். அது வந்து வெரி கிளியர். ஒரு ஒரு ஹை லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு டெக்கரேட்டட் ஒரு ஆர்மி ஜெனரல் வந்து ஓப்பன் பிளாட்ஃபார்ம்ல இது மாதிரி எல்லாம் வந்து பேசுறாங்க அப்படின்னா சும்மா பேச மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி வந்து வெல் பிளான்ட் ஏதாவது பிளானிங் இருக்கும்.
ம்
இப்ப சாதாரண ஒரு மனிதன் வந்து பேசிட்டு போயிடலாம் மீடியால. ஆனால் ஒரு நாட்டை வந்து ஆளுகின்ற ஒரு இராணுவத்தை வந்து தளபதியாக இருக்கின்ற ஒரு தளபதி வந்து பேசுறது அப்படின்னா அவங்க வெல் எக்ஸிக்யூட்டட் வெல் பிளான்ட் பேசுவாங்க. ஸோ அதற்கு பின் வந்து அவருடைய செயல்கள் இருக்கின்றது, அவருடைய செயல்கள் இருக்கின்றது, அவருடைய பல எண்ணங்கள் இருக்கின்றது அப்படிங்கிறது வந்து பிரதிபலிக்கின்றது. அதையும் தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய வந்து இணை பிரதம மந்திரி அவர்கள் வந்து சென்றார் இதுக்கு ஆப்கானிஸ்தான் போயிட்டு அங்கேருந்து வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தாங்க.
ம்
ஸோ எதற்காக ஆப்கானிஸ்தான் போகணும்? ஆப்கானிஸ்தான் வந்து ஆல்ரெடி வந்து பாகிஸ்தானை வந்து ஒரு எதிரி நாடாக பார்த்துட்டு இருந்தது. ஸோ அவங்க டிப்ளமசியை வந்து அங்க வந்து அதிகப்படுத்தணும் அண்டை நாடோடு அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது.
ம்
ஸோ இது இரண்டையும் பார்க்கும் பொழுது மூன்றாவது வந்து இவர்கள் வந்து பங்களா பங்களாதேஷை வந்து தூண்டிவிடக்கூடிய எல்லா செயல்களிலும் ஐஎஸ்ஐ வந்து ஈடுபட்டிருக்கின்றது.
ஸோ மும்முனைகளில் வந்து நம்ம வந்து வீக்கன் பண்ணி ஏதாவது நம்ம இதுல ஒரு பெனிஃபிட் எடுக்க முடியுமா?
ம்.
எப்படி அவங்க வந்து கார்கில்ல வந்து முயன்றாரோ, முஷரப் முயன்றாரோ, அதே மாதிரி இவர் ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ப்ரீ பிளான்டு வெல் எக்ஸிக்யூட்டட் ஒரு அட்டாக்கா தான் இதை என்னால் பார்க்க முடிகின்றது. ஆகையால் ஒரு சிவி ஒரு டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் மேல வந்து ஒரு அட்டாக் நடந்தா கூட அது கூட வந்து நம்ம வந்து ஒரு டிஃபென்ஸ் ஃபோர்ஸை வந்து திருப்பி அவங்க ரிட்டாலியேட் பண்ணுவாங்க, அதுக்கு தகுதியானவர்கள், அதுக்கு வந்து பயின்றவர்கள், அது வந்து ஒரு ஓரளவுக்கு வந்து நம்மால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் எந்த ஒரு ஆயுதமும் இல்லாத ஒரு பொதுமக்களை, அதுவும் வந்து ஒரு ஒரு சுற்றுலாக்கு சென்ற பொதுமக்களை சுட்டுக் கொள்வது, அதுவும் நீ எந்த மதத்தை சார்ந்தவன் என்று கேட்டு அதை வந்து நிரூபித்து அவர்களுடைய உடைகளை களைந்து பார்த்து சுட்டுக் கொள்வது என்பது மிக மிக கொடூரமான மிக மோசமான ஒரு செயல். இதற்கான வந்து பதிலடி என்பது மிக மிக பலமான பதிலடியாக இருக்கும் என்பது மாற்று கருத்து வந்து இதுல வந்து கிடையாது. ஆகையால் இது வந்து திட்டமிட்ட செயலா அப்படி என்றால் ஆம், திட்டமிட்ட செயல்.
ம்.
இதில் வந்து பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருக்கின்றதா என்றால் ஆம், பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருக்கின்றது. அசை ஐஎஸ்ஐக்கு தொடர்பு இருக்கின்றதா என்றால் பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருந்தால் ஐஎஸ்ஐக்கு தொடர்பு உண்டு. தீவிரவாத செயல் என்றால் எல்இடியும் அதுல வந்து ஈடுபடுவார்கள், அது வேற யாரும் அங்க வந்து பெரிய ஆர்கனைசேஷன் கிடையாது. ஆகையால் பாகிஸ்தானுடைய ராணுவம், ஐஎஸ்ஐ, லஷ்கர் இ தொய்பா இவர்களுடைய பின்புலத்தில் தான், இவர்களுடைய செய்கையில் தான், இவர்களுடைய அந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் தான் இது வந்து எக்ஸிக்யூட் ஆயிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து என்பதே கிடையாது இந்த இன்சிடென்ட்ஸை பொறுத்த வரைக்கும். ஆகையால் தான் நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய பிரதமராக இருக்கட்டும், மற்ற உயர் அதிகாரிகள் எல்லோரும் வந்து ரொம்ப ஃபாஸ்டா ஸ்விஃப்ட் ஆக்ஷனா, இந்திய ராணுவம் பயங்கர ஸ்விஃப்ட் ஆக்ஷனா வந்து இதுல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. பல முன்னேற்றங்கள் வந்து போயிட்டு இருக்கிறத நம்மால் வந்து பார்க்க முடிகின்றது. ஆகையால் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு ஈவெண்டா தான் இதை நான் வந்து பாக்குறேன்.
ம்.
ஒரு பெரிய ஒரு அதாவது வந்து செமி கன்வென்ஷனல் வரைக்கும் வாருக்கு கொண்ட வரைக்கும் போகக்கூடிய ஒரு டிட்டனேட் பண்ணக்கூடிய ஒரு ஈவெண்டா தான் இதை நான் பாக்குறேன்.
பிக் ஸ்டேட்மெண்ட் கர்னல். நான் உங்ககிட்ட வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். பட் ஆனா நீங்க வந்து செமி கன்வென்ஷனல் வாரா வரைக்கும் இது போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது உங்ககிட்ட இருந்து வருது ரொம்ப இதா இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம பாக்குறோம் இந்த இது வந்து நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்ச முதல் விஷயம், இது ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் லெவனா இல்ல நைன் லெவனா அப்படின்னு கேட்க போகும்போது நமக்கு வந்து ப்ரொஃபசர் ஜெகநாதன் கிட்ட முன்னாடி பேசும்போது அவர் சொன்னாரு, இது ஹமாஸ் ஸ்டைல்டு அட்டாக், இது அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இஸ்ரேல் கிட்ட எப்படி ஹமாஸ் தீண்டிச்சோ அது போல இப்ப வந்து எல்இடி லஷ்கர் இ தொய்பாவுடைய ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ் வந்து தீண்டி இருக்கு நம்ம கிட்ட அப்படின்னு சொன்னாரு. நான் அதே கொஸ்டினோட உங்கள் நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்டோட கோர்த்து கேட்கணும்னு நினைக்கிறேன். அது போல ஹமாஸ் எப்படி இஸ்ரேலை சீண்டியதோ அதற்கு எப்படி இஸ்ரேல் ஒரு பதிலடி கொடுத்ததோ கொடுத்து கொண்டிருக்கிறதோ அது போல ஒரு நம்ம புல்வாமாக்கு பதிலடி கொடுத்ததை விட பல மேக்னிடியூட் ஆஃப் பதிலடி நம்ம கொடுக்க இருக்கிறோமோ? அதாவது நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் செமி கன்வென்ஷனல் வார் நடக்க வாய்ப்பு இருக்கா?
எதற்காக நான் இதை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய இப்பொழுது இருக்கின்ற இந்த அரசாங்கம் வந்து கிளியரா வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்க வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இதை மீட்டே தீர்வோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் அவையில் சொன்னது வந்து நம்ம எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அப்படி நம்ம பார்க்கும்பொழுது அந்த விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது இப்ப ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வு அதோடு நாம் ஒப்பிடும் பொழுது, ரெண்டாவது நம்மளுடைய தலைவரினுடைய ஒரு மிகவும் உறுதியான அந்த நம்பிக்கை, அந்த செயல், அந்த திடமான திடகாத்திரமான அந்த ஒரு தொலைநோக்கு பார்வை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க.
ம்
டிட்டர்மினேஷன் அப்படிங்கிறது கரெக்டான வார்த்தையாக இருக்கும். அந்த டிட்டர்மினேஷன் வந்து இருக்கக்கூடிய தலைமை வந்து நம்மிடம் இருக்கின்றது. நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய டிட்டர்மைண்ட் வந்து ஒரு பெரிய ஒரு லீடர் அப்படின்னு பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு தலைமை இருக்கும் பொழுது ஒரு நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய, பொதுமக்களை தாக்கி கொல்லக்கூடிய ஒரு நிலையை வந்து ஒரு தீவிரவாத இயக்கம் செய்திருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கான பதிலடி மிகவும் வந்து பலமானகத்தான் இருக்கும். ஏன்னா நம்ம பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஒரு பத்து ஆண்டுகளில் வந்து சீக்வன்ஸ் ஆஃப் அட்டாக் வந்து கம்மியானாலும் நம்ம வந்து எப்பப்ப அவங்க அட்டாக் கொடுத்தாலும் அதுக்கு வந்து பதிலடி நாம் கொடுத்துட்டே வந்திருக்கோம். முதல்ல மாதிரிலாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி நாலுலாம் எக்கச்சக்கமான மிலிட்டன்சி வந்து ரொம்ப ஹையஸ்ட் பீக்ல இருந்த டியூரேஷன் நான் டெல்டா போர்ஸ்ல இருந்தப்ப. அப்ப வந்து பதிலடின்னு வந்து இந்தியா வந்து கிராஸ் பார்டர் பண்ணி ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணி ஒரு பதிலடி கொடுக்குமா அப்படிங்கிறது வந்து அப்படியும் ஒரு ஆப்ஷன் இருக்கா அப்படிங்கிறது யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஆனால் இன்று வந்து நம்ம வந்து அந்த வந்து அடிச்சுட்டு வரக்கூடிய அந்த அதை வந்து நிலையை நம்மால் பார்க்க முடிந்தது. ஸோ அது மாதிரி இருக்கும்போது ரெண்டு ஃபேக்டர் வந்து நான் பார்க்கலாம். ஏன் நான் வந்து செமி கன்வென்ஷனல் வார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணேன் அப்படின்னா, உம் ஒரு ஒரு போருக்கு வந்து தேவையானதற்கு மூணு காரணிகள் வந்து தேவைப்படுகின்றது. ஒண்ணு வந்து அவங்களுடைய டிப்ளமசி அப்படின்னு நம்ம சொல்லலாம். வெளியுறவுத்துறையினுடைய மற்ற நாடுகளுடைய எவ்வளவு சப்போர்ட் இருக்கு, டிப்ளமசி வந்து எந்த அளவுக்கு ஒர்க் பண்ற, எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அந்த நேஷனுடைய, அது வந்து உருவாகும் ஒரு காரணி. இரண்டாவது அப்படின்னு பாக்குறப்ப அவங்களுடைய வந்து ராணுவம் வந்து எவ்வளவு வந்து வலிமையாக இருக்கின்றது. மூன்றாவது நம்ம பார்க்கும்பொழுது அவர்களுடைய அவருடைய வந்து எவ்வளவு வந்து அவங்க வந்து உயர்ந்து இருக்கின்றார்கள் பொருளாதாரத்தில் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ மூணு விஷயத்தை வந்து நமது பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவை நாம் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இந்தியாவை பார்க்கும்போது டிப்ளமசி, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த இன்சிடென்ட்ஸ் நடந்ததுக்கு ரஷ்யாவாக இருக்கட்டும், யூகேவாக இருக்கட்டும், யூஎஸ்ஏவாக இருக்கட்டும், இல்ல நீங்க மற்ற நாடுகள் எல்லா நாடுகளுமே வந்து அரபிய நாடுகள்ல இருந்து எல்லாருமே வந்து மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றனர். அண்ட் வந்து பல நாடுகள் ரொம்ப ஸ்ட்ராங்கான வேர்டிங்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க, நாங்க உங்களோட இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து நம்மளுடைய டிப்ளமசி என்பது மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு டிப்ளமசியை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். நமக்கு வந்து பெரிய ஒரு சப்போர்ட் உலக நாடுகள் வந்து கிடைச்சிட்டு இருக்கு.
இரண்டாவது நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு பொருளாதாரம் பொருளாதாரம் வந்து while compare to Pakistan we are very good. இப்ப நம்ம வந்து நம்ம ஒரு அமெரிக்காவுடையோ இல்ல வந்து மற்றொரு நாடோடய நம்ம வந்து கம்பேர் பண்ண முடியாது. பட் வந்து நம்மளுடைய பகைமை நாடோடு நம்ம கம்பேர் பண்றப்ப பொருளாதாரம் நன்றாகவே இருக்கின்றது, வளர்ந்து வருகின்ற பொருளாதாரம் நல்ல பொருளாதாரம். மூன்றாவது நம்ம பார்க்கிறோம்னா ராணுவத்தினுடைய வலிமை. ராணுவத்தினுடைய வலிமை உலகத்திலேயே நாலாவது மிகப்பெரிய ராணுவமாக, வலிமை வாய்ந்த ராணுவமாக இருக்கின்றது. முதல்ல அமெரிக்கா, ரெண்டாவது வந்து ரஷ்யா, மூணாவது சைனா, நாலாவது வந்து இந்தியா. ஆகையால் நாலாவது நிலையில் இருக்கின்ற ராணுவமாகவும் இருக்கின்றது. ஆகையால் காரணிகளை பொறுத்தவரை இந்தியா வந்து ஒரு போருக்கு தயாரான நிலையில், போரை எதிர்கொள்கின்ற நிலையில், அதாவது நம்ம போய் அட்டாக் பண்ண போறதில்ல, ஒரு அஃபென்சிவ் அட்டாக் இல்ல, டிஃபென்சிவ், எங்கிட்ட என் மேல மோத வரியா நான் உன்னை திருப்பி தாக்குறேன் அப்படிங்கிற அந்த நிலையில வந்து இந்தியா இருக்கின்றது. அதே காரணிகளை நாம் வந்து பாகிஸ்தானுக்கு பார்க்கும்பொழுது பொருளாதாரத்தில் மிகவும் இருக்கின்றது. ஒவ்வொரு நாடுகள்கிட்டையும் போயிட்டு கையேந்தி பிச்சை எடுக்கக்கூடிய நிலையில் பாகிஸ்தான் இருக்கின்றது. அவங்களுடைய ராணுவம் மிக மோசமான நிலையில் இருக்கின்றது. அவங்களுடைய வெப்பன்ஸ் கிடையாது, எக்யூப்மெண்ட்ஸ் கிடையாது, ட்ரைனிங் கிடையாது, ஒரு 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 மோட்டிவேட்டட் ஃபோர்ஸ் கிடையாது. பார்டரை விட்டு ஓடி போயிடுறாங்க வீட்டுக்கு. லாஸ்ட் மந்த் கூட இது பாகிஸ்தான் ராணுவத்தை பத்தி வந்து நியூஸ் வந்திருந்தது. அது மாதிரி இருக்கக்கூடிய ராணுவம் அவங்கள்ட்ட வந்து ஆட்சி சரி கிடையாது, டிப்ளமசி சரி கிடையாது. எந்த நாடும் அவர்களுக்கு வந்து உதவ மாட்டார்கள், எக்ஸப்ட் சைனா அவர்களுக்கு உதவலாம். அதர் அதர் தென் வந்து யாருமே அவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு பெரிய நாடுகள் என்று சொல்ல முடியாது. ஆகையால் இந்த நிகழ்வு என்பது நமக்கு அவர்களுக்கு பாடத்தை கற்பிக்கக்கூடிய ஒரு சரியான தருணமாக நான் பார்க்கின்றேன். ஆகையால் எப்போது வந்து தலைவர்களுக்கு நாங்கள் நிச்சயமாக வந்து பாகிஸ்தான் ஆக்குப்பட்ட காஷ்மீரை மீட்டே தீர்வோம் அப்படின்னு வந்து அமித்ஷா அவர்கள் கூறினாரோ, அவையில் அடித்து கூறினாரோ, அந்த நிகழ்வை அந்த கனவை எதிர்கொள்ளக்கூடிய சரியான நேரமாக இருக்கின்றது அப்படின்னா என்னுடைய கருத்தாக இருக்கும்.
ம்
ஆகையால் நிச்சயமாக நம்ம கொடுக்க வேண்டிய பதிலடியை கொடுத்து இது போன்ற நிகழ்வு மறுபடியும் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா அவர்களுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்த வேண்டும். அவன் எழுந்துக்கவே கூடாது அடுத்து பத்து பதினைஞ்சு வருஷம். அவ்வளவு பெரிய சேதத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தினால்தான் மறுபடியும் இது மாதிரி வந்து எப்படி ஒரு பாலக்கோட் நடந்ததோ, மறுபடியும் இன்னொரு விஷயம் நடந்ததோ, அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து புல்வாமாக்கு அப்புறம் இன்னைக்கு இங்க வந்து நிக்கிறோம் நம்ம. இது மாதிரி வந்து இன்னொரு ஒரு நிகழ்வுன்னு ஒரு நாள் வந்து நம்ம சந்திக்க கூடாது, அதனை அதை பத்தி நம்ம உரையாடக்கூடாது அப்படின்னு நிச்சயமாக ஒரு செமி கன்வென்ஷனல் வார் என்பது ஒரு தேவை அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். அதையும் தாண்டி ஏன் செமி கன்வென்ஷனல் வார் அப்படின்னு நான் சொல்றேன்னா, நம்ம ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை தாண்டி ஒரு பெரிய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நம்ம வந்து பாகிஸ்தான் மீது தொடுத்தால் அவர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்களும் நம்மளை வந்து அட்டாக் பண்ணுவாங்க. நம்மளை அட்டாக் பண்றப்ப
கடந்த முறையே அது நடந்தது. கடந்த முறையே டாக் ஃபைட் வரைக்கும் வந்தது.
சோ
நம்ம அபிநந்தன் போய் விழுந்ததை பார்த்தோம். இன்டர்நேஷனல் பிரஷர் பாகிஸ்தான் விழுந்ததை பார்த்தோம்.
நீங்க அதாவது வந்து சோசியல் மீடியால கூட நேத்து நான் பாக்குறப்ப பாகிஸ்தானுடைய சில அதை உண்மையை அறியாத சிலவர்கள் வந்து சொன்னாங்க, டீ வந்து தயாரா பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்திய விமானப்படை வரப்போகின்றது அப்படின்ட்டு. அதுதான் நான் வந்து கொடுத்திருந்தேன். அவர்கள் வந்து நடுங்கினார்கள். இன்டர்நேஷனலுடைய பிரஷர் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்திய ராணுவத்தினுடைய எப்ப வேணாலும் தாக்கும்னு சொல்லிட்டு நடுங்கினார்கள். ராணுவத்தினுடைய அதிகாரிகள், அவருடைய குடும்பம் எல்லோரும் வந்து அண்டர் கிரவுண்டுக்கு போனாங்க. பாம் எப்ப வேணாலும் நம்ம மேல போடுவாங்க, எப்ப வேணாலும் அட்டாக் நடக்கும், ஏர் அட்டாக் நடக்கும், எப்ப வேணாலும் ராணுவம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி அந்த பாஜக வந்து நின்னு கை கால்லாம் நடுங்கினாங்க. சிவரானார் அவர் சொன்னாரு, இதை இதை வந்து நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எம்பியை சொன்ன அந்த அந்த அவையில் சொன்னது வந்து நம்மால் காண முடிந்தது.
ம்.
ஆகையால் இவர்கள் வந்து ஒரு கன்வென்ஷனல் வாருக்கு போகக்கூடிய ஒரு ராணுவம் கிடையாது. தேர்ச்சி, அதாவது வந்து தேர்வு, அதாவது தேர்வு செய்த ஒரு ராணுவ வீரர்கள், பயிற்சி கொடுத்த ராணுவ வீரர்கள், சரியான ஒரு ஆயுதத்தை உபயோகப்படுத்தக்கூடிய ராணுவ வீரர்கள், அந்த மோட்டிவேஷன் அது செய்யக்கூடிய வீரமுடைய ராணுவ வீரர்கள் அந்த பாகிஸ்தான் ராணுவத்தில் கிடையாது.
ம்.
ஆகையால் இது சரியான தருணம். இதை வந்து நிச்சயமாக என்னுடைய இதுபடி இது வந்து நம்ம சரியாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணோம்னா, இது ரெண்டாவது நம்மளுடைய கனவான அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் மீட்பதையும் அதற்கான செயலில் ஈடுபடுவதற்கும் இது வந்து ஒரு சரியான தருணமாக நான் பார்க்கிறேன்.
இது இது அதற்கான கா கால சூழலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்பதற்கான ஒரு கால ஏற்படுத்தி கொடுத்ததற்கு இந்த தாக்குதல் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்த எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இது அதற்கான இதா இதற்கானதா?
இல்ல, அதாவது வந்து ஒரு துயரமான சம்பவத்தை வச்சு நம்ம வந்து ஒரு வார் போகணுங்கிறது கிடையாது. இந்த சம்பவத்திற்கான பதிலடியாக நாம் வந்து ஒரு செமி கன்வென்ஷனல் வார் வரைக்கும் போகக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இன்று இன்று இருக்கின்றோம்.
ம்.
அதை நீங்க புரிஞ்சுக்க. நீங்க நடந்த சம்பவம் என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய சம்பவம்.
ம்.
ஒரு பொதுமக்களை தாக்குவது என்பது அதை விட ஒரு மட்டமான ஒரு நிகழ்வு வந்து உலகத்தில் எந்த ஒரு டெரரிஸ்ட் குரூப்பும் பண்ண முடியாது. அது மாதிரி ஒரு நடந்திருக்கின்றது. நமது பாதுகாப்பான இந்தியாவில் ஒரு ஒரு மனிதர் தாக்கப்பட்டாலும் அதற்கான பதிலடி இந்திய இந்தியா வந்து திருப்பி கொடுக்கும், இந்திய ராணுவம் திருப்பி கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த நடந்த இந்த சம்பவம் சம்பவத்திற்கு யாரு இந்த சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்தார்களோ அவர்கள் அந்த செமி கன்வென்ஷனல் வாரை வந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள்.
ம்.
நாம் அவர்கள் மீது வார தொடுக்கக்கூடிய நிலையில் நாமும் இன்று நிற்கின்றோம். அதுதான் அதோடைய வந்து விஷயம். ஏன்னா நம்ம வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்றோம்னா அவங்க சும்மா இருக்க போறதில்ல. அவங்க வந்து திருப்பி வந்து மோர் தென் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணுவோம். நம்ம மோர் தென் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்றப்ப அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து அட்டாக் பண்ணுவாங்க.
ம்.
சோ அது வந்து ஒரு செமி கன்வென்ஷனல் வாராக மாறும். செமி கன்வென்ஷனல் வார் வந்து ஃபியூச்சர்ல வந்து ஒரு கன்வென்ஷனல் வாரா வந்து வருமா அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எதுவுமே வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. வாரை பொறுத்தவரை என்னைக்கு தொடங்குறோங்கிறதா நம்ம சொல்ல முடியும் தவிர நிர்ணயிக்க முடியுமா?
ம்.
எந்த ஒரு நாடும் நிர்ணயிக்க நிர்ணயிக்க முடியும் தவிர என்று முடியும் என்பதை எந்த நாடும் நிர்ணயிக்க முடியாது. ரஷ்யா அப்ப நீங்க இதை எடுத்துங்க, உக்ரைன் எடுத்துங்க. ரஷ்யா வந்து நிர்ணயித்தது நான் தாக்கப் போகின்றேன், என்னைக்கு முடியும் ரஷ்யாவுக்கு தெரியுமா? தெரியாது.
ம்.
மிகப்பெரிய உலகத்தில் உள்ள அனைத்து இராணுவத்தை பத்தி தெரிஞ்ச மூத்த அறிஞர்கள் எல்லோரும் என்ன சொன்னாங்க, ஒரு மாசம் நிற்கும் அப்படின்னாங்க. நானும் தான் சொன்னேன், ஒரு த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் தான் இந்த வார் நடக்கும்னு. யாருமே எதிர்பார்க்கல இது வந்து வருஷக்கணக்கா தாண்டிட்டு போகும்ட்டு. ஏன்னா பல காரணிகள் மாறிவிட்டது, டெக்னாலஜி மாறியாச்சு. அப்புறம் வந்து ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கக்கூடிய டிப்ளமசி வந்து டோட்டலா மாறியாச்சு. So the diplomacy is making a lot of difference.
ம்.
Support, back support is ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸா இருக்கு. ஸோ அது மாதிரி பல காரணிகள் வந்து இன்றைக்கு வந்து உலகத்துல வந்து குளோபலைசேஷன்ல வர்றப்ப எப்ப வந்து வார் எப்படி மாறும், அது எப்ப முடியுங்கிறது யாரும் வந்து யோசிக்க முடியாது. ஆனால் தொடக்கம் வந்து இந்தியா வந்து இப்ப அவங்க வந்து தொடங்கிட்டாங்க, பதிலடி தொடக்கமாக நாம் நிச்சயமாக அவர்களுக்கு கொடுப்போம் என்பதில் மாற்றுக்கிறது
அந்த நிலைமையில நம்ம இருக்கோமா? ஒரு செமி கன்வென்ஷனல் வார் தொடுக்கிற அளவுக்கு, ஐ மீன் அந்த அந்த ஸ்டெப் வைக்கிற அளவுக்கு இந்தியா இப்ப ரெடியா இருக்கா? ஏன்னா நம்ம ஒரு பிரெசிஷன் ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக்கு ஒரு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னா ஒரு துல்லிய தாக்குதல், அந்த பேஸ் கேம்ப் அடிச்சுட்டு வரோம், இந்த மூணு பேஸ் கேம்ப் அடிக்கிறோம் அப்படின்னு ஒரு துல்லிய தாக்குதல் அடிச்சுட்டு போவோம், சிவிலியன் சைடு போக மாட்டோம், டெரரிஸ்டோட முடிச்சுட்டு வந்துருவோம். அதற்கு அவங்க ஏதாவது வருவாங்க, ஒரு ரெண்டு டாக் ஃபைட்டோட முடியலாம், இல்ல ஒரு பத்து நாள் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு ஒரு மாசத்துக்குள்ள பதட்டம் தணியலாம். ஒரு வார் அப்படின்னு போகும்போது கொலாட்ரல் டேமேஜ் இருக்கும்ல. நம்ம ஒரு ஒரு வளரும் பொருளாதாரமா இருக்கக்கூடிய நிலைமையில, சச்ச வாலட்டைல் சர்வதேச நிலைமையில நம்ம வந்து ஒரு ஸ்டேபிளான நிலைமையில தான் யோசிக்கணும். ஒரு கன்வென்ஷனல் வார் வந்து கரெக்டா இருக்குமா?
இல்ல. நீங்க கன்வென் நல்ல கேள்வி நீங்க கேட்டிருக்கீங்க. You put across very good question வந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்கீங்க. ஆனா அந்த கேள்வியை வந்து இன்னும் கொஞ்சம் நான் கிளாரிட்டியோட நான் உங்களுக்கு நான் சொல்றேன்.
எஸ்.
செமி கன்வென்ஷனல் வார் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு பாமரன் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு நம்ம சொன்னா, ஆஹ் எப்படி கார்கில் வார் நடந்தது? கார்கில் வார் வந்து ஒரு செமி கன்வென்ஷனல் வார்.
ம்.
இரண்டு நாடுகளும் டைரக்டா நம்ம வந்து மோதிக்கல, ஒரு கன்வென்ஷனல் வாரா வந்து வரல, செமி கன்வென்ஷனல் வாரா இருந்தது.
ம். ம். ம்.
இந்திய ராணுவத்துக்கு வந்து மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டது. நம்ம வந்து நூத்துக்கணக்கான வந்து நமது ராணுவ வீரர்களை இழந்தோம். அந்த இடத்த வந்து திருப்பி கேப்சர் பண்றது.
ம்.
சோ அதுதான் வந்து ஒரு செமி கன்வென்ஷனல் வாருக்கு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா அது வந்து கார்கில்.
ம்.
இப்ப ஏன் நான் அந்த செமி கன்வென்ஷனல்ங்கிற அந்த ஒரு வார்த்தையை இங்க கொண்டா வந்திருக்கேன் அப்படின்னா, இப்ப பாகிஸ்தானுக்கு ஆல்ரெடி தெரியும் நிச்சயமா இந்தியா வந்து ஸ்ட்ரைக் பண்ண ப்ரீவியஸ் ஹிஸ்டரி இருக்கு.
ம்.
இவர் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் கிடையாது, நிச்சயமா வந்து பாரத பிரதமர் Modi நிச்சயமா வந்து இப்ப ஸ்ட்ரைக் வந்து பண்ணுவார் அவரு.
ம்.
அப்படி ஸ்ட்ரைக் பண்றப்ப அவங்க ஆல்ரெடி ரெடி பொசிஷன்ல இருப்பாங்க.
ம்.
அவங்க ரெடார்ஸ் தயாரா இருக்கும், அவங்களுடைய வார் வெப்பன்ஸ் தயாரா இருக்கும், அவங்களுடைய வந்து ஃபைட்டர் வந்து கிராஃப்ட் வந்து தயாரா வச்சிருப்பாங்க. சோ எதிர்த்து தாக்கக்கூடிய நிலையில் அவங்களும் இருப்பாங்க. தொடக்கத்தை வந்து எதிர்க்கக்கூடிய நிலையில் நிச்சயமா இருப்பார்கள்.
ம்.
அது எவ்வளவு நாள் அவங்களால வந்து அந்த தொடக்கத்தை அந்த எதிர்க்க முடியும், இந்தியாவை எதிர்க்க முடியும், இந்தியாவின் தாக்குதலை எப்படி எதிர்க்க முடியும், எப்படி அங்க உள்ளுக்குள்ள வராம தடுக்க முடியும் அப்படிங்கிறது பெரிய கேள்வி. இப்ப நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ள நம்ம போய் அவங்கள வந்து தாக்கினாலும் அவர்களை பொறுத்தவரை இது பாகிஸ்தானுடைய இடம். இது பலுச்சிஸ்தான் சைட்ல நம்ம போயிட்டு அங்க இருக்கிறவங்களை தாக்கினாலும் அது வந்து அவர்களுடைய பாக பாகமாக, அது பாகிஸ்தானுடைய பாகமாக பார்ப்பார்கள்.
ம்.
நம்ம வந்து எப்ப வந்து ஒரு கன்வென்ஷனல் வார் அப்படின்னா நம்ம வந்து அந்த கரெக்டான எல்லையை வந்து பிரீச் பண்ணிட்டு இந்திய ராணுவம் எப்ப வந்து ஒரு ஃபுல் பிளெஜ்டு வாரை வந்து டிக்ளேர் பண்ணுதோ that is called war, conventional.
ம்.
இது வந்து செமி கன்வென்ஷனல் வார்.
ம்.
நம்ம அந்த எங்கெங்க இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்கள் எங்கெங்க இருக்கின்றதோ அங்கு போயிட்டு ரொம்ப ப்ரிசிஷனான நம்ம வந்து ஸ்ட்ரைக் பண்ணணும். இல்லைன்னா நம்ம காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து சொல்லுவாங்க, இல்லைங்க நீங்க போகவே இல்லை, நீங்க தாக்கவே பண்ணல, நீங்க எந்த வந்து பாகிஸ்தானே சொல்லுது நீங்க போயிட்டு தாக்குதலே பண்ணல, அதற்கான நீங்க எனக்கு வந்து ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்பாங்க. எதிர்கட்சிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து கரெக்டான ஒரு ப்ரூஃபை வந்து கொடுத்தாதான் அவங்க ஒத்துப்பாங்க, இல்லைன்னா ஒத்துக்க மாட்டாங்க அவங்க எல்லாம். அது மாதிரி உள்ளவர்கள் அவங்களுக்கு வந்து ப்ரூஃப் நம்ம கொடுக்கணும் இல்லையா?
ம்.
சோ ராணுவத்திற்கும் தெரியும், லாஸ்ட் டைம் ப்ரூஃப் எல்லாம் கேட்டாங்கப்பா, இந்த வாட்டி ப்ரூஃப் கொடுக்கணும் நம்ம அப்படின்னா அந்த ப்ரூஃப் எல்லாம் அவங்க கொடுக்க வேண்டிய நிலையில் இருப்பார்கள்.
ம்.
அதனால வந்து அந்த அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்பது வந்து மோர் தென் ப்ரீவியஸ் லெவல், அந்த high level of surgical strike வந்து போறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது இதுதான் நடக்கும்னு நான் சொல்ல, வாய்ப்புகள் மிக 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 அதிகம் அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன வந்து ஒரு ஒரு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டா கேட்டா இதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்படி வந்து எப்போ வந்து மோர் தென் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கா போதும், ரிட்டாலியேஷன் வர்றப்ப ரெண்டும் சேர்றப்ப அது வந்து செமி கன்வென்ஷனல் வாருடைய கண்டிஷனை போய் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படிங்கிறதான் வந்து என்னுடைய கருத்து. இது நடந்தே தீரும்னு நான் சொல்லல, ஆனா வாய்ப்புகள் இருக்கின்றது.
ம்.
சரியாக மத்திய அரசும் வந்து உபயோகப்படுத்திக் கொள்ளும் என்பதில் எனக்கு ஐயம் இல்லை.
ஓகே. சோ அதிக வாய்ப்பு சொல்லியிருக்கிறீங்க.
ஓ
கன்வென்ஷனல் வாரா வருமா, செமி கன்வென்ஷனல் வாரா வருமான்றது தெரியாது. பட் அதுக்கான வாய்ப்புகள் அதிகரித்திருக்கிறது. இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தாலும் நடந்தக்கூடிய மேக்னிடியூட பார்த்தாலும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆஹ் ரொம்ப நன்றி சார். ஆஹ் இத்தனை நம்மோடு இணைந்து இந்த விஷயம் குறித்து இப்போது வரைக்கும் சொன்னதற்காக, பல விஷயங்கள் சொன்னதுக்காக மிக்க நன்றி. ஆஹ் திருப்பி இன்னொரு அப்டேட்ஸோட ஃபியூச்சர்ல கண்டிப்பா நம்ம வருவோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.
வணக்கம். ஜெய் ஹிந்த்.